Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கள்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி சூப்பராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாவும் சிவப்பரிசி மாவு, வறுத்த சிவப்பரிசி மாவும் அவிச்ச மாவும் கலந்து செம்மையாக ஒரு இடியப்பம் அவிச்சு இறாலும் உருளைக்கிழங்கும் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு வச்சு மிளகாயம் பொரித்து செம்மையாக சாப்பிட போகிறோம் நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ மா அவிய வைக்க போகிற இடியப்பத்துக்கு ஸ்கீமரில் தண்ணி வச்சிருக்கிறேன். தட்டை வச்சுட்டு மேலே ஒரு பேப்பர், இல்லாட்டிக்கு நீங்கள் ஒரு வெள்ளை துணி இருந்தால் கூட இப்படி விரிக்கலாம். விரித்து போட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் கீல்ஸ்லான்னு வாங்குறேன்னா நீங்களும் வாங்கி பாருங்க. சரியா? இப்போ இந்த மாவை அரிச்சு போடுவோம். அரிச்சு போட்டு தான் மாவை அவிய வைக்கணும். இப்போ மாவை சேர்த்தாச்சு. நான் ஒரு கிலோ மாவு தான் போட்டிருக்கிறேன். இப்படி நடுவில் இப்படி இந்த கையால் இந்த மாதிரி இருக்கா ரோட்டையை போட்டு விட்டுட்டு மூடிட்டு அடுப்பில் வைப்போம் அவியறதுக்கு. இப்போ அடுப்பில் வைப்போம் அவியட்டுக்கும். இது வந்து ஒரு முக்கால் மணி தியாலத்துக்கு நல்லா அவியட்டுக்குமா.
இப்போ பாருங்க, மா அவிஞ்சிட்டு நல்ல ஒரு முக்கால் மணித்தியாலம் அவிஞ்சது. இப்போ நல்லா அவிஞ்சிட்டு இனி வந்து மாவை அரிச்செடுக்க போகிறேன். பார்த்தீங்களா, இதான் அவிச்ச மான்னு சொல்கிறோம். சரியா? இனி இப்போ இந்த மாவை அரிச்செடுப்போம். மாவை சூட்டோடையே அரிச்சிடணும். ஆறட்டுக்கு மட்டும் விட்டோமோ அதுக்கு பிறகு கல் பற்றி போயிடும்.
கட்டியாயிடும்.
வந்து ஓ கஷ்டம் அரிக்கிறதுக்கு.
கஷ்டம் அடிக்கிறது.
அதால் சூட்டோடையே கடகடண்டு அரிச்சிடணும். ஆகலும் சுடாது, டக்குண்டு அரிச்சிடலாம். பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிருக்கு.
நல்லா அவிஞ்சிருக்கேன்.
எடுங்க பாப்போம். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரிச்செடுக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் அரிச்செடுத்தோம்னா அவிச்சமா ரெடி.
அரிசி மா எடுத்திருக்கிறேன். அரிசி மாவும் அவிச்ச மாவும் கலந்து தான் ரெண்டு இடியப்பம் அவிக்க போகிறேன். இது அரிசி மா பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரால் ஒரு ஒன்றே கால் டம்ளர் எடுத்திருக்கிறேன். இது வந்து இப்போ நாங்கள் அவிச்செடுத்தோமா, கோதுமை மாவு அவிச்செடுத்தோம் இல்லையா, அந்த மாத்தை அதில் ஒன்று ஒரு ரெண்டு டம்ளர் சேர்க்க போகிறேன்.
சேர்த்து போட்டு இதை நல்லா கலந்து விடணும். ரெண்டை அரிசி மாவையும் இந்த அவிச்ச மாவையும் நல்லா ஒன்று சேர கலந்து விடுவோம். இதில் பச்சை தண்ணி எடுத்துருக்கிறேன். இங்கெல்லாம் சுடு தண்ணி, இதில் சுடு தண்ணி ஊற்ற போகிறேன். உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. நான் ஒரு மூன்று கரண்டி சேர்க்குறேன். இங்கெல்லாம் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன், சுடு தண்ணி, அதை ஊற்றுவோம். இப்படி உப்போட ஒருக்கா கலந்து விட்டுட்டு இதில் வந்து சுடு தண்ணி இதோட டக்குன்னு கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றுவோம். ஏன் சொல்லுங்க, இல்லாட்டிக்கு மா அவிஞ்சிரும். நான் இப்படி தான் அவிப்பேன். சில பேர் தனியாக சுடு தண்ணி விட்டு கூட அவிப்பினோம். நான் சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் கலந்து தான் அவிப்பேன். இப்படி நல்லா குழச்சி விடுவோம் இந்த மாதிரி. பார்த்தீங்களா? இப்போ தண்ணி காணாது. மறுபடியும் இப்படியே சுடு தண்ணி, இதோட கொஞ்சமாக பச்சை தண்ணி குழச்செடுப்போம். இந்த மாதிரி நல்லா குழச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழச்சிட்டேன். இனி வந்து இங்கெல்லாம் பச்சை தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் கையை நனைச்சி போட்டு இதை நல்லா அப்படியே குழச்சி விட வேண்டிய. நீங்கள் சூடு பொறுப்பீங்கன்னு சொன்னால் அப்படியே குழைக்கலாம். எனக்கு சுடும், அதால் பார்த்தீங்கன்னா இப்படி கையை நனைச்சி நனைச்சி தான் நான் குழச்செடுப்பேன். இந்த மாதிரி வடிவாக குழச்செடுப்பேன். இனி பாருங்க, எல்லாம் புளிஞ்செடுக்க போகிறேன். மாவை இங்கே எடுத்து உரலில் வைக்க வேண்டிய கணக்காக வச்சு போட்டு அப்படி புளிய வேண்டிய. பாருங்க, இவ்வளோ ஈஸியாக புளிப்படுதுண்டு. இந்த மாதிரி குழைச்சி பாருங்க. இப்படி புளிஞ்சிட்டு இங்கெல்லாம் ஸ்கீமரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதை வைக்க வேண்டிய. இதே மாதிரி கடகடன்னு மிச்சதையும் புளிஞ்செடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி புளிஞ்சாச்சு. இனி மூடி போட்டு அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். இப்போ இடியப்பம் அவியட்டுங்க நண்பர்களே. அடுப்பை மூட்டுவோம். ஓ மூந்துட்டேண்ணே, அது டக்குன்னு வைக்கணும் நண்பர்களே. பார்த்தீங்களா, எனக்கு பயமாக இருக்குது தெரியுமா? இந்த அடுப்பு மூடுறதுனாலே எனக்கு ஒரு பயம். இல்லை, நிலா வெளிச்சத்தில் வைக்க போகிறோம், சமைக்க போகிறோம். ஏண்டா கரையாச்ச போகிறோம். பார்த்தீங்களா? ஹாய், நல்லா வந்து நின்று பார்க்குறேங்களே. என்ன சட்டி சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெயெல்லாம் தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெயை பார்த்தீங்கன்னா இந்த போத்தலில் விட்டு வச்சிருவேன். ஏன்னு சொல்லுங்கள், தோசைக்கு ஊற்ற நல்லா இருக்குமெண்டு இதில் ஊற்றி வைக்கிறேன் நான். இப்போ இதில் ஊற்றுவோம் கொஞ்சம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சூடாட்டும்.
இப்போ நல்லெண்ணெய் சூடாயிட்டு, இன்றைக்கி நேரத்துக்கு சமைக்க வலிக்கிட்ட நண்பர்களே, வெளியில் போனதால லேட் ஆயிட்டு. வெந்தயம் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ நல்லெண்ணெய் சூடாயிட்டு கருவேப்பிலை, இனி இதோட பச்சை மிளகாய், உள்ளி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம். நல்ல இறால் குழம்புக்கு நல்ல நிறைய சின்ன வெங்காயம் போட்டு வைக்கணும் நண்பர்களே. இப்போ தான் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வச்சு பாருங்கள். சரி, அந்த மாதிரி வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் விற்கணும் இல்லை, நல்லந்தான். இப்போ இது நல்லா இந்த வெங்காயம் வதங்கட்டுக்குமா, நல்லெண்ணெயில் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் வதங்கி வருது. தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இப்போ இந்த தக்காளி பழத்தோட உருளைக்கிழங்கு பாருங்கள், தோல் உரித்து கழுவி வச்சுக்கேன், அதையும் வெட்டி போடுவோம். உருளைக்கிழங்கும் போட்டு வைக்க நல்லா இருக்கும் குழம்பு. இடியப்பத்துக்கு அந்த பிட்டட்டி வைக்க இயலாது, அதால தான் நான் கொஞ்சம் இறால் இருக்குது, இருந்தாலும் உருளைக்கிழங்கையும் போட்டு வச்சா நல்லா இருக்கும் சாப்பிட. தம்பி, அதால தான் சொதி தான் வைக்க வெளிக்கிட்ட நான் நண்பர்களே. பிறகு பார்த்தேன் சட்டி வராது எங்களுக்கு சொதி, ஏன்டா குழம்புனா தான் அடித்து குழச்சி சாப்பிட சும்மா செமையாக இருக்குன்ட்டு நாங்கள் குழம்புக்கு மாறிச்சோம். இப்போ இதை கலந்து விடுவோம். இப்படியே வதக்கி விட்டாச்சு பாருங்க. உருளைக்கிழங்கையும் சேர்த்து இனி வந்து இறாலை சேர்ப்போம். இங்க பாருங்க, இறாலை துப்புராக்கி வச்சிருக்கிறேன். இறாலை சேர்ப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஏண்டா இறால்லையே தண்ணி விட்டு அவிஞ்சு வரும். உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். நல்ல வடிவாக இப்படி பிட்டட்டி கலந்து விடுவோம். சரிங்களா? இந்த மாதிரி. இப்போ இந்த இறாலில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே உருளைக்கிழங்கும் இறாலும் அவிஞ்சு வரட்டுக்கும். இறால் கூட அவியக்கூடாது, அவிஞ்சா ரப்பர் மாதிரி போயிடும். அதால் ஒரு கொஞ்சம் நேரம், ஒரு மூன்று நிமிஷம் அப்படி அவியட்டும். இடியப்பத்தை பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் குக்கரில் வச்சுட்டேனேன்னு சொல்லுங்கள். வெளியில் ஆறுதலாக இருந்து குழம்பு வைக்கிறேன் தானே, இது ஆறுதலாக அவியட்டுக்கும் குக்கரில் இருந்தேன்னா கேஸ் போயிடும். அதான் பார்த்தீங்களா எப்படி என்ற சிக்கனா பார்த்தீங்களா? ஆ இப்போ பாருங்க, எல்லாம் அவிஞ்சிட்டு இடியப்பம். உங்களுக்கு சுடுமெண்டா கையை தண்ணியில் நினச்சி நினச்சி நீங்கள் எடுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுப்போம். பாருங்க எப்படி இடியப்பம் அவிஞ்சு வந்திருக்கண்டு, அப்படியே பூ போல் இடியப்பம் இதான்.
பார்த்தீங்களா, பஞ்சு போல் இடியப்பம். இந்த மாதிரி நீங்கள் அவிச்சு பாருங்க நண்பர்களே, சூப்பராக வரும், நான் சொல்கிறேன். சரியா? இப்போ இதே மாதிரி எல்லா இடியப்பத்தையும் எடுத்து போட்டு மிச்ச இடியப்பத்தையும் புழிஞ்சு அவிக்க வேண்டிய. தனியாக அவிச்ச மாவில் அவிக்காமல் இந்த மாதிரி அரிசி மாவும் கலந்து அவிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். தனி அரிசி மாவும் நல்லா தான் இருக்கும், ஆனால் அவிச்ச மாவோட சேர்ந்து அவிக்க இன்னும் நல்லா இருக்கும். உப்பு முடிஞ்சுது நண்பர்களே, அதான் உப்பை உடைச்சி போத்தெல்லாம் போடுவா. சரியா? பாருங்க, உப்பும் விலை கூடிட்டு தெரியுமா ஸ்ரீலங்காவில்? விலை குறைஞ்ச சாமான் எல்லாம் விலை கூடிட்டு. இப்போ பாருங்க, இங்கெல்லாம் அவிஞ்சிட்டு பாருங்க, தண்ணியே நான் சேர்க்கல, எப்படி தண்ணி விட்டு அவிஞ்சு வருது பார்த்தீங்களா நண்பர்களே. இனி இதுக்கு வந்து குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சரியா? அப்போ தான் உங்களுக்கு இதில் உங்களுக்கு இதில் சுவை தெரியும். ரெண்டு ரெண்டு கரண்டி ஆக கூட சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு தேங்காய் பால் ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் அடிக்கரல் விடக்கூடாது. இதோட முதலாம் பால். இனி இதோட புளி, புளியை நல்லா அப்படி கரைசி கை அப்படி நல்லா கரைசி புளிஞ்சு விடணும். ம் அதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்புன்னு சேர்ப்போம். ஏண்டா அப்போது ஒரு கொஞ்சம் தானே சேர்த்துருக்குறேன். உப்பையும் கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு பார்ப்போம் உப்பு காணுமான்ட்டு. ம் காணும். இப்போ கொதிக்கட்டுக்கும்.
பாருங்க நண்பர்களே, நிலாவை. நிலாவில் தெரியுமா பாட்டி வடை சுட்டு வித்த. நாங்கள் வந்து சொல்லுவோம் நண்பர்களே, நிலாவில் பாட்டி வடை சுட்டு விற்கிறது. ஆனால் பார்த்தா நிலாவில் வடை சுட்டு விடக்கலாமாடா தம்பி? நாங்கள்லாம் சின்ன வயசில் பேவட்டிகளாக இருந்திருக்கிறோமே. அதில் நாங்கள்லாம் சின்ன பார்ப்போம்டா, அந்த தெரிகிற ஒரு ஆள் இருக்கிறார். பார்த்தீங்களா நண்பர்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல நிலா வெளிச்சத்தில் நாங்கள் கறி வச்சு சூப்பராக இடியப்பம் வச்சு சாப்பிட போகிறோம். எவ்வளோ ரவுண்டாக இருக்கு என்ன, வட்ட வட்ட நிலா நிலா ஓடி வா. பாடு தம்பி, நிலா அழகான நிலவு.
இப்போ பாருங்க நண்பர்களே, குழம்பு சூப்பராக கொதிச்சு கொண்டு வருது பார்த்தீங்களா? ஜுடு பார்த்தீங்களா, குழம்பு கொதிச்சுட்டு
காணும் பசிக்குது.
எல்லாருக்கும் பசி நண்பர்களே, பசியோ பசி எல்லாருக்கும். என்ன சும்மா தலை தலைன்னு கொதிச்சு கொண்டு வருது காணும். இதுக்கு மேலே கொதிக்க வச்சோம்னு சொன்னால் இடியப்பத்துக்கு குழைச்சி சாப்பிட முடியாது நண்பர்களே.
ஊற்றி சாப்பிடுறது
அதால தான் இப்போ டேஸ்ட்டை பார்ப்போமோ.
நல்ல வாசனை.
என்னத்தை சொல்லுண்ணா போங்க, வேறு லெவல். நீங்கள் எப்படி வச்சு பாருங்க, அதுக்கு பிறகு விட்ட மாட்டீங்க விட்ட மாட்டீங்க விட்ட மாட்டீங்க. மல்லியில இருந்தால் போடலாம் நண்பர்களே, ஆனால் மல்லியில இல்லை.
மணி வேண்டா.
போய் பாருங்க நண்பர்களே, எட்டு மணியாவது போய் வாங்கிட்டு வரட்டான்னு கேட்குறார். இப்போ இறங்குவோம் இறங்குவோம் இறங்குவோம்
உப்பு இறங்கல, சாப்பிட்டு தான் இறங்கலாம்.
இப்போ இறக்குவோம் நண்பர்களே. சூப்பரான எங்கிட்ட இறால் குழம்பு, இறாலும் உருளைக்கிழங்கும் போட்டு வச்ச குழம்பு ரெடி. ம் சரிங்களா? தலை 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 தலைன்ட்டு கொதிக்குது. இப்போ மிளகா பொரிக்க போகிறோம். உப்பு மிளகா சட்டி சூடாட்டுக்கும். இது பாருங்க SOBAS HOUSE, நானே செஞ்ச உப்பு மிளகா பார்த்தீங்களா, எவ்வளோ சுத்தமாக சுகாதாரமாக இருக்குன்னு. இப்படி தான் இருக்கணும். கடைகளில் வாங்கினா இப்படி இருக்காது நண்பர்களே. ஒரு பழுப்பு கலர் மஞ்சள் கலர் மாட்டிச்சு அந்த உப்பு அள்ளி கொட்டு கொட்டு கொட்டி, ஏன்னா அந்த பழுதா போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு அள்ளி கொட்டுறது, அது கசிஞ்சு உப்பாத்தான் இருக்கும்.
கசஞ்சு நீங்க எண்ணெய் விட்டுட்டு பொரிக்கிறது வரைக்கும் கதை ஓடிட்டு
கதை கூடிட்டா? ஆ ஓகே. இப்போ எண்ணெயை விட்டாச்சு, எண்ணெய் சூடாட்டுக்கு. ம் கதைச்சி தான் சமைக்கணும்.
ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்கு.
ஆடி பாடி அது அலுப்பு இருக்கா? ஆடி பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காது. அப்படித்தான் கதைச்சு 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 பறஞ்சு சிரிச்சு அப்படித்தான் வேலை செய்யணும்.
அதுக்காண்டி வேலையை விட்டுட்டு நடக்காது.
வேலையை விட்டுட்டு யாரு கதைச்சது? இப்போ எண்ணெயே வச்சுட்டு எண்ணெய் சூடாது, அது மட்டும் நான் கதைச்சேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நான் மிளகாயை போட போகிறேன் பார்த்தீங்களா. இது நானே செஞ்ச மிளகாய், என் கையாலே செஞ்ச உப்பு மிளகாய். என் அம்மம்மா சொல்லி தந்த மாதிரி நான் செஞ்சேன். நீங்களும் பார்த்து SOBAS HOUSE YouTube சேனலை பார்த்து செய்யுங்கவா. பொரிப்பா ஆகலும் கூட்டி விடக்கூடாது நண்பர்களே. பார்த்தீங்கன்னா மிளகாய் எரிஞ்சிரும், அதால தான் கணக்காக விட்டுட்டு பொரிச்செடுப்பேன். இப்போ மிளகாய் பொரிஞ்சிட்டு பாருங்க, அடுப்பை நிப்பாட்டி போட்டு அந்த சூட்டுலேயே ஒருக்கா அப்படி கலந்து விடுவோம். ஏன்னா அடுப்பு தூண்டி இருந்தால் எரிஞ்சிரும். இனி எடுப்போம். ஓகே, இப்போ மிளகா பொரியல் ரெடி. இங்கால இறாலும் உருளைக்கிழங்கும் போட்டு குழம்பு ரெடி, அங்கால இடியப்பம் ரெடி. இனி வாங்க சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
பெரிய பத்து போட உள்ள
ஆ பார்த்தீங்களா, இடியப்பத்தை பஞ்சு போல் இடியப்பம்.
எப்படி இருக்குது? அரிசி மாவும் அவிச்ச மாவும் கலந்து அவிச்சாலே ஒரு சுவை தானே என்ன?
அரிசி மாவும்
இங்கால தம்பிக்கு நல்லா சூப்பராக பஞ்சு போல் மெது மெதண்டு வந்திருக்கு.
பூ போலடியே.
ம் இதே மாதிரி நீங்களும் அவிச்சு பாருங்க. ம் ஒன்றொண்டா எடுக்க பொறுமை இல்லைன்னா எனக்கு பசிக்குது. அதுக்கு பிறகு இது வந்து மிளகா.
பொரியலை வைங்க.
ம் நல்லா பொரிஞ்சிருக்கு, செமையாக இருக்குது இந்த மிளகா.
நல்லா பொரிஞ்சிருக்கு.
அடிமை ஆயிட்டேன் தெரியுமா இந்த மிளகாய்க்கு. குழம்ப பாருங்க நண்பர்களே.
இந்த மிளகா பாலும் சாப்பிட்டா இல்லை.
ஓ அடி தூள் செமையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ம் ஓகே, இந்தாங்கோ சாப்பிடுங்கோ.
சாப்பிடு சாப்பிடு.
இது வந்து எனக்கு எனக்கு என்ன கூட ஆள் போடு போட்டு யூடியூக்கு குறையிற ஆள் போடு போட்டுட்டு இருக்கு, போட்டு சாப்பிடுவோம் நாங்கள்.
சரி,
என்ன நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சுட்டு வெக்கப்பட மாட்டோம், நாங்கள் போட்டு சாப்பிடுவோம்.
கூட நிறுத்தாவும்
நான் என் குதிரையை கொண்டு வந்துட்டேன்னு பாருங்க நண்பர்களே, பாருங்க பாருங்க, எங்கே இருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியாமல் இருக்கேன்டா சுடுவது.
சட்டி நிறைய சுடு சுடு வந்து ஒரு சைட்டாக இருப்பாங்க.
ஃபூ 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 இருப்போம். ஆஹா, வாசமே சும்மா தூக்கலாக இருக்கேன். இப்படி குழச்சிட்டு ஒரு இறாலையும் இப்படி வச்சுட்டு சாப்பிடணும்.
சூப்பராக இருக்கு. ஆ, நான் முதல் பெருசாக சாப்பிட்டுட்டு குழம்பு, அதுக்கப்புறம் இறால் சாப்பிடுவேன்.
ம் செம்ம
சூப்பராக இருக்கும் குழம்பு. அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம், வெறும் குழம்பு அந்த மாதிரி
ம்
நல்ல கணக்காக விட்டுருக்கிற மாதிரி என்ன ஆக வத்த விட்டா சாப்பிடல.
ம் சுடுவது நண்பர்களே, சரியா சுடுவது.
ஆ
ஹோ, ஆக வத்த விட்டு இடியப்பத்துக்கு சாப்பிடலாது.
ம்
இது பாருங்க, அடுத்த வாட்டம் எப்படி சாப்பிட போகிறோம் தெரியுமா? இப்படி இதாண்டி போட்டு இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு.
மிளகா கடிச்சிட்டு
ஊ சுடு சுடுவது நண்பர்களே.
மிளகா கடிச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம் மிளகாய் அப்படி கடிக்கக்கூடாது, கடிச்சும் சாப்பிடலாம். நான் எப்படி சாப்பிடுவேன் தெரியுமா?
சூப்பராக
ம் இப்படி நீ
அந்த மாதிரி.
இப்படி எடுத்து இந்த மிளகாயை மட்டும்தான் இப்படி சாப்பிடலாம். நீங்கள் கடையில் வாங்குறது இப்படி சாப்பிடலாம். ம் செம்ம சொர்க்கம்,
தம்பி பசி, தம்பி பசிக்குது ஐயா, வா.
வேறு லெவல். அவருக்கு பசிச்சாலும் நான் சாப்பிட்ட அப்புறம் சாப்பிடுவார். அம்மா சாப்பிட்டு தீத்துங்க, அம்மா நீங்கள் சாப்பிட்டு தீத்துங்கன்னு நிற்பார்.
ஆ சுடு
வேறு லெவலா?
நல்லா இருக்கு இறால்.
ம்
ம் வந்து
வேறு லெவல். ஆனால் சட்டியா சுடுவது.
ம்
ஆனால் சூட்டோட சாப்பிட்றதுலேயும் ஒரு சுவை இருக்குது தெரியுமா நண்பர்களே? ஆறுனா அப்புறம் சாப்பிட்றத விட சூட்டோட சாப்பிட்றதான் ஒரு இதாக இருக்கும்.
சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆஹா, ஓஹோ, அருமை, அற்புதம். அப்படி இருக்கு. முதல் அளவில் இருக்குது. விட்டா நான் அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஷே, என்ன பிரியாணி கிரியாணி எல்லாம் அப்படியே ஓரமாக நின்று பார்க்கணும். சோவா என்ன செஞ்சிருக்கிறாள். ம் அப்படிக்கு நம்ம வா நம்ம வந்து
சூப்பராக இருக்கு.
எல்லாரும் பசிக்கால நண்பர்களே, நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா, Bye bye.
பாய் பாய்.
ரொம்ப சாப்பிட்டு வாரம் செம்மையாக இருக்குது.
நாங்கள் சாப்பிட்டு வரோம்.
கடைசி ரவுண்ட் எல்லாத்தையும் சேர்த்து குழச்சி அடிக்கும், செம்மையாக இருக்கும்.
தம்பிக்கு பசிக்குதான்.